சுகமே சொல்க. வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா லவ் ஃபெயிலியர். முதல்ல லவ் ஃபெயிலியர் அப்படின்னு சொல்றதே முதல்ல தப்பு. ஏன் அப்படின்னா நாம் வந்து ஒரு சரியான நபரை போய் அப்ரோச் பண்ணாததான் காரணம். நம்மளுடைய அன்பை வந்து புரிஞ்சிக்கவே முடியாத ஒருத்தர்கிட்ட போயிட்டு இதான் என்னுடைய அன்புன்னு சொல்லி நீங்க காட்டுறீங்க. ஆனா அவங்களுக்கு அது புரிய மாட்டேங்குது, அவ்வளவுதானே தவிர மற்றபடி உங்களுக்கு காதல் தோல்விகள்லாம் கிடையாது. இன்னொன்று, ஏற்கனவே நீங்க வந்து ஒன் சைடாக லவ் பண்ணியிருந்தோ இல்லை டபுள் சைடாக லவ் பண்ணி அவங்க பிரிஞ்சு போயிட்டாங்க, வேற ஒருத்தர் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, ஆனால் எனக்கு அவங்களோட நினைவுகள் வந்துகிட்டே இருக்கு. கடந்த கால நினைவுகள் இருந்து வெளியே வர்றதுக்கு வந்து ஒரு சிறந்த மலர் மருந்து ஒன்று இருக்கு. அதுதான் வந்து இந்த அனி சக்தம்னு சொல்லக்கூடிய மலர் மருந்து. இது வந்து என்னன்னா கடந்த கால துயரம், துக்கம், கடந்த கால நினைவுகள், அதை நம் நம்ம மறக்கணும்னு நினைக்கிறோம், ஆனால் மறக்க முடியல. அந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கு வந்து இந்த அணி சக்கல்னு சொல்லக்கூடிய மலர் மருந்து ஒரு சிறந்த மருந்தாக இருக்கும். பொதுவாக லவ் பண்ணுறோம், லவ் பண்ணியிருக்கோம், ஆஹ் அவங்கள மறக்கிறது ரொம்ப கஷ்டம்தான், யாராலையும் முடியாது தான். ஆனால் என்ன பண்ணுறது, ஏன்னா நம்ம மூவ் ஆன் ஆகி தான் ஆகணும். வேற ஒரு அடுத்த ஸ்டேஜ் நம்ம போகணும். ஏன்னா அவங்க வந்து வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்க அவங்க லைஃப்பை பார்க்க போறாங்க, நம்ம நம்ம லைஃப்பை பார்க்கணும்ல. அப்ப கடந்த கால தவறுகள், கடந்த கால நினைவுகள், கடந்த கால கசப்பான சம்பவங்கள் வந்து வெளியே வருவதற்கு வந்து இந்த அனி சக்கல்னு சொல்லக்கூடிய மலர் மருந்து ஒரு சிறந்த மருந்தா இருக்கும். முயற்சி பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.